மேடையிலும் மேடைக்கு முன்பும் அமர்ந்திருக்கும் நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம் ஏன்னா இவங்க எப்படி நண்பர்களோ அதே மாதிரி ஊடகவியலாளர்களும் என்னுடைய நண்பர்கள் சிரிக்கிறார் அந்த அளவுக்கு நெருக்கமான பழக்கம் அதனால்தான் அவங்க கரெக்டாக ஞாபகப்படுத்தின மக்கள் ஜென் பக்கம் டைட்டில் சில சமயத்தில் ஒரு மனிதனுக்கு வந்து பெருமைகள் முடிவதில்லை அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற மாதிரி ஆக்சுவலாக மக்கள் என் பக்கம் அப்படிங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய படத்திலோட டைட்டில் அவர் சிஎம் ஆகிட்டார் அதனால் நடிக்கல இப்போ எங்கிட்ட இன்னும் செல்ஃபோனில் ஒரிஜினல் தினத்தந்தியில் முழு பக்கம் விளம்பரம் வந்தது மக்கள் என் பக்கம்னு அந்த விளம்பரம் என்கிட்ட இருக்குது இன்னும் அப்போ பாலாஜி சார் படத்தில் நடிக்கிறதுக்கு புக்கான அப்போ என்ன டைட்டில் வைக்கலாங்கிறப்ப பாலாஜி சார் வந்து மக்கள் என் பக்கம்னு வைக்கலாம் சத்யராஜ் அப்படின்னு நான் சொன்னேன் சார் அது வாத்தியார் படம் டைட்டில் அவர் கோச்சுக்கு போகிறாரு நல்லா இருக்கார் சார் அப்படின்னா இல்லாமல் அந்த டைட்டில் வைக்கிற அளவுக்கு தகுதி எனக்கு இல்லை சார் மக்கள் என் பக்கம்னா அது ஒன்றே ஒன்று அவருக்கு மட்டும்தான் பொருந்தோம் இல்லைல்ல அண்ணங்கிட்ட நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் டைட்டில் நான் ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி ஒவ்வொரு வருஷம் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நூறுரூவா வாங்கிட்டு வருவேன் நான் போய் கேட்டால் கொடுத்துருவார் அப்படின்னு போய் கேட்டிருக்காரு அப்போ இன் அப்போ உண்மையிலேயே புரட்சித் தலைவருக்கு எனக்கு எந்த பழக்கம் கிடையாது தான் அவர் கூட பழக்க ஆரம்பிக்கிறேன் யார் ஹீரோன்னு கேட்டார் சத்யராஜ்னு ஒன்று வச்சுக்கங்களேன் அப்படின்ட்டார் அப்படி வந்து அவருடைய டைட்டிலில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சி லூட்டின்னு ஒரு படத்துல கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் மூலமா நானும் தலைவரை மீட் பண்ற மாதிரி ஒரு சீன் வரும் லூட்டில நம்ம துரசார் படம் அதில் வந்து ஒரிஜினல் படத்துல வேற வசனம் இதுல வேற வசனம் பேசணும் வாத்தியாருக்கு இருக்கு மயில்சாமி தலைமையில பல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்து பேசி பாட்டும் ஒன்றும் சரிப்பட்டு வரல ஏவிஎம் கார்டன் தியேட்டர்ல மயில்சாயம் சொன்னாப்பில் கரெக்டாக சத்யராஜன் என்னை கூப்பிடுங்க அவர் தான் கரெக்டாக பேசுவார் தலைவருக்கு அப்படின்னு சொல்லி போய் அந்த சீனில் எனக்கு நானே பேசிட்டு புரட்சி தலைவருக்கு நானே டப்பிங் பேசிட்டு அவருக்கு டப்பிங் பேசின ஒரே ஆள் நானாக தான் இருக்குது ஏன்னா குண்டடிப்பட்டதுக்கப்புறம் கூட குண்டடிப்பட்டதுக்கப்புறம் கூட அவர் சொந்த குரல்தான் பேசினார் நிறையா வித்தியாசம் இருக்கு காவல் காரனில் பாதி படம் முக்காவாசி படம் வந்து ஒரிஜினல் வாய்ஸில் இருக்கும் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வேறு மாதிரி வாய்ஸில் வரும் டப்பிங் பேசினேன் அதே மாதிரி இன்னொரு பெருமை எனக்கு கிடைச்சது நடிகர் தலகம் சிவாஜி அவர்கள் நடிக்காத கேரக்டரே இல்லை ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னாலும் கூட கான்ஸ்டபிள் சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ஐஜின்னு எல்லா கேரக்டர்லையும் நடிச்சிருப்பார் ஒரு சட்டம் சம்மந்தப்பட்ட படம்னா ஜூனியர் வைக்கல் சீனியர் வெஹிக்கிள் ஜட்ஜ் வரைக்கும் நடிச்சிருப்பார் அவர் ஆசைப்பட்டு நடிக்க முடியாத ஒரே கேரக்டர் தந்தை பெரியார் கேரக்டர் தான் அதில் நடிக்கிற ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிருச்சு இன்னைக்கு என்னுடைய ஆறுயிர் நண்பன் விஜயகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டர்ல நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்த தனஞ்சயன் சாருக்கும் விஜய் மட்டன் அவர்களுக்கும் என்னுடைய டைரக்டருக்கு என்னுடைய மனமார்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவ்வளவு நட்பு விஜயகாந்த் சாரை பற்றி நான் பேசுனா அன்பு நண்பன் விஜயின்னு தான் விஜயின் தான் கூப்பிடுவேன் எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் தான் அதிகம் அது பேசுனப்ப இந்த மாதிரி ஒரு புக்கே எழுதலாம் அவ்வளோ நீங்கள் அவர் அவர் திரையில வீரமா பார்த்துருக்கோம் ஒரு புரட்சி கலைஞர் அதை தாண்டி எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் வந்து அளவிட முடியாத காமெடி அதை மட்டுமே ஒரு புக்காக எழுதணும்னு ஆசைப்படுறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தனஞ்சயன் சார் வந்து தனஞ்சயன் சார் என்ன அந்த குழந்தையே நீங்கள் தான் சார் அவர்கிட்ட பாருங்க அவர் முகத்தில் பாருங்க அந்த ஒரு அந்த குழந்தையே நீங்கள் தான் சார்ங்கிற ஒரு முகம் வச்சிருப்பாரு நம்ம சக்தி சிதம்பரம் வந்து டைரெக்டர் சக்தி சிதம்பரம் சொல்லுவார் இந்த அப்பாவையை மூஞ்சி வச்சுட்டு அதுக்கு பேர் முரளி ஃபேஸ் அப்படிம்பார் நம்ம இதயம் முரளி இருக்கார்ல சார் இந்த முரளி ஃபேஸை வச்சு ஏமாத்தாதீங்க சார் அந்த மாதிரி தனஞ்சயன் சார் வந்து அந்த குழந்தைய நீங்கள் தாங்க சார் மாதிரி ஒரு முகம் அவர் கேட்டார்னா கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் விஜய் மில்டன் டைரக்டர் அப்படின்னு வந்து நான் கோலிஸோட படம் பார்த்துருக்கிறேன் உடனே சரின்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலேயே இது அவரு கேப்டன் நடிக்க வேண்டிய கேரக்டர் தான் நான் நடிக்கிறேன்னு எனக்கு தெரியாது ஒன்று கதையே கேட்கல விஜய் மில்டன் ஒன்று ஓகேன்னு சொல்லிட்டேன் அப்புறம் எனக்கு வந்து தம்பி விஜயாண்டனிக்கிட்ட ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ் அவர் கூட நடிக்கிற மூணாவது படம் இது சினிமாவை தாண்டி நிறையா விஷயங்கள் விவாதிப்போம் வாட்டியார் பாட்டு மாதிரி உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தலை நீ வாழலாம்ங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் வந்து ஆண்டனி அவர் தான் கிளியரா தெரியும் அதுதான் அவருடைய என்ன லைஃப்ல வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் இந்த ட்ரைலரு டீசர் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையிலேயே மிரட்டாரு சார் மியூசிக் டைரக்டர் சார் சூப்பர் சார் அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபி போட்டோகிராஃபி என்ன எனக்கு விக்குக்காகவே தனியாக ரூம் போட்டு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நல்ல வேலை எனக்கு தலை இப்படி இருந்தது சௌகரியமாக போச்சு முடியோடு பிறந்ததுன்னு வச்சுக்கங்களேன் இவ்வளோ வெரைட்டியான கெட்டப் கிடச்சிருக்காது கட்டப்பாகவே கிடச்சிருக்காது என்ன கண்டினியூட்டி இருந்திருக்கும் சார் மொட்டை அடிக்கணும் அப்படின் தான் சார் பத்து படம் கண்டினியூட்டி சார் அதெல்லாம் மொட்டையில அடிக்க முடியாது சார்ன்னு சொல்லி அந்த கேரக்டரை கிடைக்காம போயிருக்கும் அது இல்லாமல் இருந்ததுன்னா நல்லதா போச்சு சில விஷயம் சில மைனஸ்தான் ப்ளஸ்ஸாக இருக்கும் இப்போ எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாததுனால நிறைய பேர் பேசல சாருக்கு இல்லை அவருக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம் அப்படின்னு பாருங்க கடைசியில் பாட்டை எனக்காக வேண்டிக்கிட்டது வந்து எக்கச்சக்கமான ஆளுங்க என்னை தவிர எல்லாரும் வேண்டிக்கிறாங்க கடவுளுக்கு என்ன பிடிக்கும் கடவுளுக்கு ஏன் என்ன பிடிக்குன்னா அவரை டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லையில அப்ளிகேஷன் அப்ளிகேஷனாக போடுறது ஏன் படவோ ஒன்றும் ஏன் படவோ ஒன்றும் ஏன் படவோ ஒன்றும் அந்த ஆள் என்ன செய்வார் ரெண்டு பேர் எலெக்ஷன் நிற்கிறாங்க ரெண்டு பேர் போய் பூத்த தேங்காய் பழத்தோடு போய் சாமி நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த கன்ஃப்யூஸ் ஆகிருவார் யாரோ ஒருத்தர் தாங்க ஜெயிக்க முடியும் தாங்க இயல்பு ப்ளேயிங் இஸ் நத்திங் பட் டிடாக்டிங் காடு கடவுளை நீ கடவுள்கிட்ட நீங்கள் கட்டளை இடுறீங்க எப்படியாச்சும் என் ஓடணும் அப்படின்னு வேண்டுதல் எப்படியாச்சும் என் ஓடணும் ரெண்டு ரெண்டும் ஒன்றுதாங்க டயலாக் ஒன்றுதான் எப்படியாச்சும் என் படம் ஓடணும் அப்படிங்கிறது தான் பாடி லாங்குவேஜ் தான் வேறு அப்போ கடவுளுக்கு வந்து என்ன கோவம் வரும்னா டே நீ யாரா என்ன கரெக்ட் கரெக்ட் பண்ணுறக்கு எனக்கு தெரியாதா உனக்கு என்ன கொடுக்கணும் உனக்கு என்ன நடக்கணுன்ட்டு அவன் பாரியா சத்யராஜ் பாருங்க அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன் ஏதாச்சும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறானா ஆ எனக்கு டிக்டேஷன் கொடுக்குறானா கமெண்ட் பண்ணுறானா என் மேலே தப்பு கண்டுபிடிக்கிறானா பெரிய என் தப்பு கண்டுபிடிக்கிறதா தான் நீ செய்கிறது சரியில்லைப்பா இப்படி செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறது கடவுள் என் மேலே தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி அதனால அதனால் வந்து எனக்கு அவர் என்ன என் மேலே அவருக்கு ரொம்ப தெரியும் இந்த இல்லை இந்த எல்லா படத்தையும் புகழ்கிற மாதிரி இந்த படத்தை புகழ்றேன்னு நினச்சிக்காதீங்க உண்மையிலேயே உங்களுக்கே தெரியும் இந்த படத்தினுடைய டீச்சர் ட்ரெய்லர் எனக்கு இன்னமும் காலையில் கிளம்பி போய் டோப்பாக தூக்கி தலையில வச்சு நடிக்க போயிருக்கு சொல்லிட்டு இருப்பாங்க அது ஒரு காலத்துல ஆபாவள அரவந்தராஜெல்லாம் வந்தோம் இன்ஸ்டியூட் பசங்க வந்ததுக்கு அப்புறம் இப்ப பச பசங்க ஓவர் ஷோல்டர் ஷார்ட் இல்ல ஓஎஸ்எஸ் தாய்நாடு நடிக்கல ஓஎஸ்எஸ் ஓஎஸ்எஸ் யாருக்கிட்டா போய் கேட்கு பக்கத்து ஃப்ளோரில் ஏவிஎம்ல விஜயகாந்த் இருந்தாரு போய் விஜய் நீங்கள் தான் ஏற்கனவே இங்கே நடிச்சிருக்கீங்களா அது என்ன ஓஎஸ்எஸ்னு எனக்கு அப்படித்தாங்க சத்யராஜு முதல்ல பெரிய கன்ஃபியூஷுங்க அது ஒன்றும் இல்லைங்க சஜஷன் சாப்பிட்டு சத்தியராஜு அதை போய் இவங்க பெரிய பிரச்சனையாக்கிட்டாங்க அந்த மாதிரி இன்னைக்கு சினிமா வந்து மாறிக்கிட்டே இருக்குது புது புது விஷயங்கள் வந்துட்டுருக்கு நான் இன்னும் சினிமாவில் ட்ராவல் ஆகிறதுக்கு காரணம் வந்து மழை பிடிக்காத மனிதன் மாதிரி நான் வந்து பிக்ஸேஷன் பிடிக்காத ஒரு மனிதன் இந்த நேரத்துக்கு எதுமோ அதான் கூட சொல்ல லட்சியம் பிடிக்காத மனிதன் ஏன்னா குறிப்பு இப்படி போகிறதா அந்த பக்கம் கதை இருந்தால் அப்படி போகிறது அங்கே சேவர் இருந்தேன்னா லெஃப்டில் கட் பண்ணி பார்க்குது ஆனா அங்கே ஒரு கதவு இருக்குதுப்பா அப்படி நமக்கு எப்படியோ வெளியில் போகணா தான் முக்கியம் அதனால எப்படியோ வாழ்ந்தாகணும் ஆகணும் அப்படிங்கிறதா கொஞ்ச நாளைக்கு பிடிவாத மாதிரி வில்லனா நடிக்கூடான்ட்டு இப்போ பார்த்தா பகத் ஃபாசலில் ஒரு பக்கம் எஸ் ஜெயசூரிய ஒரு பக்கம் அடிச்சு பின்றாங்க ஓ வில்லனா நடிச்சோம்னா தான் நம்ம நல்ல நடிகர்னு பேர் வரும் போல் இருக்குது இல்லை அதில் தான் ஆக்டிங் ஸ்கோப் அதிகம் பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் வேணும் எனக்கு என்ன பிரச்சனைனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரேடு மார்க் இல்லை ட்ரேடு மார்க் இருக்கும் இப்போ விஜயகாந்த் சாரை படத்தில் போட்டு செவத்தில் ஏறி உதைக்கூடாதுன்னு எப்படி ரஜினி சாரை படத்தில் வந்து ஸ்டைல் பண்ணக்கூடாதுன்னு எப்படி அது மாதிரி தான் நக்கல் நையாண்டி லொல் இருக்கணும் இது வில்லனான அடிக்கையில் இது இருக்கணும்னா ரெண்டு இருந்து லைசன்ஸ் வேணும் ஒன்று டைரக்டர்கிட்ட இருந்து வேணும் இன்னொன்று ஹீரோ கிட்ட இருந்து வேணும் ஹீரோ முகம் சுடித்தா டைரக்டருக்கு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிடுது ஆ அதனால அதனால தான் வில்லனா நடிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது இந்த பவர்ஃபுல்லாக இருந்தால் நடிக்கலாம் இது மாதிரி அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை இப்போவும் நடிக்கிறேன் அது மாதிரி வந்து எனக்கு பல விதமான கேரக்டர் வந்து ஏற்கனவே கொடுத்த டைரக்டர்களுக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன் பி வாருக்கு சார் இருக்குது பாரதி ராஜா இருக்குது ஏன்னா இப்போ நான் ஒரு ஹிந்தி படம் இன்றைக்கி ஏழாம் தேதி வந்து வெப்பன்னு ஒரு படம் வருது அதில் வந்து ரொம்ப டஃப் கேரக்டரு அதே ஜூன் ஏழு முஞ்சியா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் அதில் ஃபுல் காமெடி கிட்டத்தட்ட தம்பி வடிவேலு பண்ணுற காமெடி கேரக்டர் நான் அவங்க கிட்டே கேட்டேன் ஏங்க சவுத் இந்தியாவில்தான் சத்யராஜ் தெரியும் உங்களுக்கெல்லாம் வெறும் கட்டப்பாகத்தானே தெரியும் இதெல்லாம் இங்கிலீஷில் பேசுகிறேன் அதை நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணீங்க உங்களுக்கெல்லாம் கட்டப்பாகத்தானே தெரியும் நீங்கள் எப்படி எனக்கு வந்து அதாவது காமெடியனாக இருந்து டஃப் ஆகிறது இல்லை ஃபுல்லாகவே காமெடி வடிவேலுக்கு பதிலாக நான் நடித்தேன் அப்படி இருக்கேன் அந்த எப்படிங்க அப்படின்னா அவங்க ஏதோ எப்போவோ எடுத்து என்னுடைய படத்துல பாட்டு சார் அதுல பயங்கரமா காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்து சார் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஜூன் ஏழு வருது விஜயாண்டனி சார் ஃபுல்லாகவே காமெடி ஆமா அப்படி பலவிதமா இல்லை அள்ளி தெளிச்ச பி வாஸ் அவர்களுக்கும் மணிவண்ணன் அவர்களுக்கும் பாரதிராஜா அவர்களுக்கும் பாசில் அவர்களுக்கும் ஜோஷி போன்ற இயக்குநர்களுக்கும் குருதனபாலுக்கும் எஸ் பி முத்துராம சாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ராஜசேகர் சார் தகுடு தகுடு காக்கி சிட்டையெல்லாம் அவர் தான் சொன்னார் இப்படி பல சத்தியராஜை காட்டி வச்சனால்தான் இன்றைக்கி விஜய மில்டன் சார் மாதிரி ஆளுகள்லாம் என்கிட்ட புது இயக்குநர்கள்லாம் என்கிட்ட வர்றாங்க அதனால் அவர்களுக்கும் நன்றி கூறி இன்னும் என்னை அரவணைத்து அழைத்து சென்று கொண்டிருக்கும் இந்த இன்றைய திரையுலகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்